ஆலங்குளம் ஜோதி நகரில் திமுக சார்பில் பொங்கல் விழா நலத்திட்ட உதவிகள் சிவபத்மநாதன் வழங்கினார். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் ஜோதி நகரில் பொங்கல் பண்டிகையை ஒட்டி தென்காசி தெற்கு மாவட்ட திமுக சார்பில் கட்சி கொடியேற்றும் விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு ஆலங்குளம் சிறப்பு நிலை பேரூராட்சி தலைவர் சுதா மோகன்லால் தலைமை தாங்கினார். ஆலங்குளம் பேரூராட்சி முன்னாள் துணைத் தலைவர் தங்கசெல்வம், ஆலங்குளம் ஒன்றியம் உதயநிதி மன்றம் செயலாளர் அரவிந்த்ராஜ் திலக், முன்னாள் மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர் மேகநாதன், மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி ஐயம்பெருமாள், கீழப்பாவூர் பேரூர் செயலாளர் ஜெகதீசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட பிரதிநிதி தனுஷ்கோடி அன்பழகன் வரவேற்றார். தென்காசி தெற்கு மாவட்ட முன்னாள் திமுக செயலாளர் சிவபத்மநாதன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கட்சி கொடியேற்றி வைத்து நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். முன்னாள் மாவட்ட செயலாளர் சிவபத்மநாதனின் கட்சி பணிகள் மற்றும் மக்கள் பணிகளை பாராட்டி தைத்திருநாளில் அவருக்கு மனிதநேய பண்பாளர் என்ற விருதை வழங்கி பொங்கல் வாழ்த்துக்களை மக்கள் தெரிவித்தனர். இவ்விழாவில் மாவட்ட ஓட்டுநர் அணி துணை அமைப்பாளர் மேசியா ஜெயசிங், ஏபிஎன் குணா, மாவட்ட பிரதிநிதி துரைப்பாண்டி, நாகல்குளம் கூட்டுறவு சங்கம் துணைத் தலைவர் சொட்டு சுப்பிரமணியன், முன்னாள் ஒன்றிய பிரதிநிதி மூக்கன் என்ற சொரிமுத்து, சுரண்டை ஹக்கீம், ஆலங்குளம் ஒன்றிய இளைஞரணி சிவனேசன், ஆலங்குளம் 1வது வார்டு பிரதிநிதி திருவரன், வெங்கடாம்பட்டி கவுன்சிலர் சங்கர், புதுப்பட்டி வக்கீல் சுந்தர், நாட்டார்பட்டி கிளை செயலாளர் முத்து, வக்கீல் அரி, பொடியனூர் கிளை செயலாளர் பாண்டியன், மானாமதுரை துரை உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை மாவட்ட பிரதிநிதி ஆலங்குளம் ஜோதிநகர் அன்பழகன் செய்திருந்தார்.